சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி 2025 அப்படின்னு போயிட்டு இருக்கு. இந்த தலைப்புல வந்து இன்னைக்கு பேச போற ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னு பேசின உடனே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம், இவங்க கன்னி ராசிடா, எல்லா பெண்களும் வணங்கிடுவாங்கடா, எல்லா ஜென்ஸும் இவங்களை பார்த்தா மயங்கிடுவாங்கடா அப்படின்ற ஒரு தலைப்பு எல்லார்கிட்டயும் இருக்கும். ஆனா கன்னி ராசி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் சொல்லக்கூடிய மேஷ ராசிக்கு ஆறாவது ராசி கன்னி ராசிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய ராசி அப்படின்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசியோடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உருவம், சிம்பிள் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு பெண் வந்து ஒரு கன்னி பெண் கையில வந்து நெல் கதிரும் இன்னொரு கையில வந்து விளக்கு ஏந்தி ஒரு படகுல, அதுவும் ஓட்டை விழுந்த ஒரு படகுல பயணிக்கக்கூடிய காட்சி தான் கன்னி ராசி. அப்போ அந்த பொண்ணு எவ்வளவு சேலஞ்சிங்கா அதுல போறான்றத அந்த ராசியோட வடிவமே, அதாவது கன்னிப்பெண் தூய்மைக்கு கன்னிராசி, கிளியாரிட்டிக்கு கன்னிராசி, வெர்ஜினாலிட்டிக்கு கன்னிராசி. சோ இந்த கன்னிராசியோட காரகத்துவம் இவ்வளவு இருந்தாலும் கன்னிராசி கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, தன்னை தன்னை சுற்றி உள்ளவர்களுடைய திறமையை ஊக்குவித்து ஜெயிக்க வைக்கக்கூடிய ராசி தான் கன்னிராசி. ஆனா ஒரு விஷயத்துல பக்கா செல்பிஷ், தான் குடும்பம் தான் பசங்க அப்படின்னு வந்துடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து தன்னோட ஃபேமிலிக்கு கொடுக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி. இவ்வளவு இருக்கக்கூடிய கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உத்தர நட்சத்திரம் 2, 3, 4, அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4, சித்திர நட்சத்திரம் 1, 2. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே கன்னி ராசி. கன்னி ராசியுடைய குணாதிசயங்கள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த சனி பயிற்சி, ஃபர்ஸ்ட் கன்னி ராசிக்கு சனி பகவான் யாரு பாத்தீங்கன்னாக்கா 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதி. ஒரு யோகாதிபதியே ஒரு சத்துருஸ்தான அதிபதியாவும் வழக்கு ஜெயிக்கக்கூடிய அதிபதியாவும் வர்றது வந்து கன்னி ராசிக்கு மட்டும். அதனாலதான் பாத்தீங்கன்னா நீங்க 12 ராசிகள்ல ஒரு விஷயத்துக்கு போராடி நான் முன்னுக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னா கன்னி ராசி கன்னி லக்னம். இந்த கன்னி ராசிக்கு வந்து சனி பகவான் 5க்கும் 6க்கும் உடையவர். எங்க போறாரு? 7ஆம் இடத்துக்கு போறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாத்தீங்கன்னா 5ன்னு சொல்லக்கூடிய திரிகோணாதிபதி 7ன்னு சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்துக்கு போறாரு. இன்னொரு மைனஸ் என்னன்னா ருணரோக சத்ருஸ்தான அதிபதி 6ஆம் அதிபதி பாதகஸ்தானத்துக்கு போறாரு. இப்ப புரிஞ்சிருக்கும் எப்படி நம்ம பிரிக்க போறோம் அப்படின்றத. சோ அப்ப வந்து கன்னி ராசிக்கு இந்த சனி பயிற்சி நன்மை ஏற்படுத்தி தருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் அதிகம் உண்டு.
ஆனா எச்சரிக்கை தனத்தையும் சனி பகவான் இந்த சனி பயிற்சியில கொடுக்க போறாரு. ஃபர்ஸ்ட் இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதகருக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகரை எப்பவுமே வந்து குரு நின்ற இடம் புண்ணியம், பாக்குற இடங்கள் பிரச்சனை ஏற்படும். ஆனா சனி பகவான் நின்ற இடத்துல நன்மையை கொடுப்பாரு, பாக்குற இடங்கள்ல பிரச்சனைகள் தரப்போறாரு. பிரச்சனைகள்னா என்ன, அவரோட ரீதியான அனுபவங்களை கொடுக்க போறாரு. அப்ப இந்த சனி பகவான் வந்து சமசப்தம ஸ்தானமாக கன்னிய பார்க்க போறாரு. இவ்வளவு நாளா கேது இருந்து விரக்தியோட உச்சகட்டம், பா எப்படா இந்த விடிவு காலம் வரும் அப்படின்னு நீங்க அப்ப புலம்புன சவுண்ட் எல்லாம் இப்ப எங்களுக்கு கேக்குது. அப்போ இந்த சனி வந்து இப்ப கேது வந்து 12க்கு போயிட்டாரு. சனி சமசப்தம ஒரு யோகாதிபதி கேந்திரத்துல இருந்து பார்க்கும்போது ஜாதகருக்கு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே 6ஆம் அதிபதி சத்துருஸ்தானாதிபதி பாதகத்துல இருந்து பார்க்கும்போது மறைமுக எதிரிகள் உருவாக்க போறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைய போகுது. இந்த ரெண்டு விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்துட்டா போதுங்க, மத்த எந்த விஷயமும் இல்லை. அதே போல திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக கவனமா இருக்கணும். ஏன்னா 5 குடையவன் 7க்கு வந்துட்டா நிச்சயமா உங்க வீட்டுல கன்னிராசி குழந்தைங்க இருக்காங்களா, லவ் பண்றாங்களா, கிளியரா கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. இல்லையா அந்த சனி பார்வை, சமசப்தம பார்வை மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா பாதகஸ்தானத்துல போறாரு. கலப்பு திருமணம், வேறு மதத்துல திருமணம், உங்க இனத்துல இருந்தாலும் வேற விதமா இருக்கும் போது, இல்லையா பிடிக்காத நபர்கள் வீட்டுல திருமணம், இதுதான் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ கலப்பு திருமணத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அது பேரண்ட்ஸ் வந்து பாத்துக்கோங்க, கன்னிராசி குழந்தைய வச்சிருக்கக்கூடியவங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவானுடைய பார்வைகள் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கன்னி ராசிக்கு அப்படின்னு பேசும்போது 9ஆம் இடத்தை முதல்ல பாக்குறாரு. அடுத்து கன்னி ராசியவே சனி பகவான் பாக்குறாரு. அடுத்தது 4ஆம் பாவத்தை பாக்குறாரு. அதாவது ஒரு 5ஆம் அதிபதி வந்து 7ன்ற கேந்திரத்துக்கு போய் 4ஆம் இடத்தை பாக்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய் வழி சொந்தங்கள்ல ஒரு கர்ம செய்தி உண்டு. அதே போல வண்டி வாகனத்துக்கு உண்டான பழுது செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. இது லேண்ட் வாங்கக்கூடிய யோகங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சனியும் பாக்குது, ராகுவும் பாக்குது, குருவும் பாக்குது 4ஆம் இடத்தை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டின வீடை வாங்கி ரிப்பேர் பண்ணி அதுக்கு இம்பீரியல் பண்ணி போகிறதுக்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய இடமா வாங்கும்போது நிறைய தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தாயாருடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் செலுத்தணும். அதே போல ஜாதகருக்குன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா நோயின்னு பேசும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அடிவயிறு, அடிவயிறுன்னு சொல்லும் போது பெல்ட் போடக்கூடிய இடங்கள், அதாவது கிட்னி, கணையம், கர்ப்பப்பை, லங்ஸ். லங்ஸ்ன்னு சொல்லும் போது ஹிரண்யா லங்ஸ், அதே போல டியூமர், அந்த மாதிரி சின்னதா ஸ்டார்ட் ஆகும் போதே மருத்துவரை பாத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்தபடியா திருமணம் பேசும்போது நம்ம சொல்லிட்டோம் கலப்பு திருமணத்துல கவனமா இருங்க. இல்லறம், சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல உச்சம். காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் தான் திக்பலம். அப்ப உங்க ராசிக்கும் கன்னி ராசியோ கன்னி லக்னத்துக்கும் 7ஆம் இடத்துல சனி பகவான் திக்பலம் பெறுறாரு. இல்லற வாழ்க்கைய அவர் சத்தியமா தொட போறது கிடையாது. இல்லற வாழ்க்கை திருமண தம்பதிகள் இருக்கும்போது கண்டிப்பாக சின்ன சின்ன ஈகோனஸ் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் பிரச்சனைகள் பெருசா ஆகாது. அதே போல வயதான தம்பதிகள் வந்து 60ஆம் கல்யாணம் பண்றதுக்குரிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போது. அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் பேசிட்டோம். ரெண்டாவது கடன். என்ன திடீர்னு கடனை பத்தி பேசுறோம், இப்பதானே கேது நகர்ந்துட்டாரு இதெல்லாம் இருக்கும். ஆனா தனஸ்தானத்தை அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல பாக்குறார். வரவுகள் திருப்தி ஏற்படுத்தி தரும்போது. கேது பகவான் சிம்மத்திலிருந்து 3ஆம் பார்வையா பாக்குறார். குரு கேது கோடீஸ்வர யோகம் உண்டு. அதே நேரத்துல குரு கேது தொடர்பு பெற்று பார்க்கக்கூடிய இடத்துல புதிய கடன் உருவாகக்கூடிய சூழலும் இருக்கிறனால கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழல் கண்டிப்பா ரிஸ்க் எடுத்து எடுக்கணும்னா எடுங்க, இல்லைன்னா தவிர்த்துருங்க. அந்த கடனை வளர்த்து விடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் பேசிட்டோம். படிப்புன்னு பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு இருவரும் சேர்ந்து இந்த இடத்த பாக்குறது கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. படிப்புல வந்து ஒரு தடை, ஒரு பிரேக்கை சந்திச்ச பின்புதான் அடுத்த இல்லையா, ஒரு சிலர் ஸ்கூல் மாற போறாங்க. ஒரு சிலர் வந்து படிப்பை வந்து ஒரு ஜுரமே ஒரு மாசம் வந்து படிப்பை நிறுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். சோ கல்லூரிகள்ல வந்து அரியர்ஸ் வச்சிருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அதை முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. இத காரணம் காட்டி உங்களோட மதிப்பெண்ணை இனிஷியல் மார்க்ஸா இருக்கட்டும் அதுல கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிஹெச்டி பண்ண போறவங்க ஆன்மீக சார்ந்த பிஹெச்டியா இருந்துச்சுன்னா சக்சஸ். இதே விஷுவல் கம்யூனிகேஷன், ஒரு இன்ஜினியரிங் இல்ல ப்ரொஃபஸரிங்க இது சார்ந்த பிஹெச்டி பண்ண போறீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு தடைக்கு பின் வெற்றி. சரிங்களா? அப்ப இந்த வருஷம் சனி பகவான் வந்து 7 டிகிரி தான் கடக்க போறாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்க போறாரு. சோ அப்போ என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து குபேர பூஜை, வீட்டுல குபேரர் படத்தை வாங்கி வச்சிருங்க, தீபத்தை ஏத்த ஆரம்பிச்சிருங்க. அது ஒண்ணு, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயங்கள் உங்க ஜாதகப்படி அதுல சூரியனோ இல்ல சந்திரனோ யாராவது கிரகங்கள் நின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கிய ரீதியான கண் சம்பந்தப்பட்ட இல்லைனாக்கா இல்லற வாழ்க்கையில பிரச்சனை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஓகே, இப்ப இதுக்கு வருவோம். அப்ப கன்னியில இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா இந்த சனி பயிற்சியில இருந்து மீண்டு ஜெயிச்சு வரத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பூஜை. எங்க விநாயகர் போனாலும் 3 தோப்புக்கண்ணு ஒரு கற்பூரத்தை ஏத்திருங்க. உங்க பிறந்த கிழமை அன்னைக்கு அந்த தேங்காய் உடைச்சு சுத்தம் பண்ணி ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் போடுங்க. கண்டிப்பா இந்த சனி பகவான் உங்க வாழ்க்கைக்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். கண்டிப்பா யாரு, ஏன்னா 6ஆம் இடத்துல ஒரு ராகு போறாங்க அப்படின்னாலே செய்வன தோஷம் உண்டு. அதே போல சனியும் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து 4ஆம் இடத்தை பாக்குறதுனால கம்பல்சரியா வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எங்க இருந்தாவது ஒரு எலுமிச்சம்பளத்தை எடுத்துட்டு வந்து போடுறது, அடுத்தவங்க சுத்தி போடுறது, இங்க வந்து போடுறது, இந்த பாதிப்புகள் எல்லாம் அஸ்த நட்சத்திரத்துக்கு தான் அதிகமா இருக்கிறதுனால கம்பல்சரியா சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் பின்னாடியே உட்கார்ந்துருப்பாரு. ஒரே கல்ல செதுக்கி வச்சிருப்பாங்க. நரசிம்மர் இருப்பாரு, பின்னாடி சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க. சக்கரத்தாழ்வார் ரெட்டிப்பு பலம் கொண்டவங்க. இந்த சக்கரத்தாழ்வார்க்கு நீங்க பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர நாள்ல போயிட்டு தீபம், என்ன தீபம் ஏத்தணும் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், இதை மிக்ஸ் பண்ணி தீபம் ஏத்துங்க. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, சக்சஸ் கிடைக்கும். அடுத்து சித்திர நட்சத்திரக்காரர்கள், கூப்பிட்ட குரலுக்கு தூணை உடைச்சு வந்தவர் தான் நரசிம்மன். அப்போ அகோபிலம், ஒரே விஷயம், அகோபிலம்க்கு போயிட்டு வந்துருங்க. இந்த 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 வருஷத்துக்கான சனி பயிற்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சு உங்களோட இல்லறத்துலயும் சரி, கூட்டு வியாபாரத்திலயும் சரி, உங்களோட வருமானத்திலயும் சரி பிரச்சனை இல்லாம வாழலாம். மொத்தத்துல கன்னி ராசி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கிற கன்னி ராசியில இருக்க என் நட்சத்திரம் என்னன்னு தெரியாது, எதுவும் தெரியாது, ஆனா கன்னி ராசி மட்டும் தெரியும், கன்னி லக்னம் மட்டும் தெரியும் அப்படின்னாக்கா கம்பல்சரியா பிரத்யங்கராக்கு நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ராகு காலத்துல வெண்பூசணியை வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. 3 கிழமை ஏத்தி பாருங்க, சனியுடைய வீரியங்கள் குறைஞ்சு ஏற்படும். ஸோ வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தா செகண்ட் ஹேண்டா வாங்குனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. புதுசா வாங்குனீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு விபத்தோ இல்லைன்னா அந்த வண்டிக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான வேலைகள் தான் இருக்கும். ஸோ இந்த வருஷம் இந்த சனி பயிற்சி வந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறதுக்கு என்ன ரத்தினங்கள் போடலாம் கன்னி ராசிக்காரர்கள்? கண்டிப்பாக நீங்க அணிய வேண்டிய ரத்தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டர்குவாய்ஸ். டர்குவாய்ஸ் ஒண்ணு போடும்போது 6ல இருக்க ராகுவும் சரி, 7ல இருக்க சனியும் சரி, பாதிப்புகளுடைய வீரியத்தை குறைச்சு உங்களுக்கு என்ன விஷயங்கள் அப்படின்றத முன்கூட்டியே ஒரு இன்ட்யூஷன் பவராவோ இல்லைன்னா உங்க குடும்ப ஜோதிடர் மூலியமாவோ இல்லைன்னா எங்க தேசிய மகளிர் கூட்டமைப்பு சார்பா இவ்வளவு பெண்கள் எல்லாம் நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம் பாருங்க, எங்க மூலியமாவோ உங்களுடைய அடுத்த நிலைக்கு எப்படி போகணுன்ற தகவல் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். டர்காய்ஸ் அனுபவிச்சா அது ஒருத்தர் நார்மலாவே டர்காய்ஸ் வந்து அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற கேரட் மாதிரி போட்டுட்டாலே குபேரருடைய பரிபூரண ஆசீர்வாதமும் நிறைய சினிமா ஆக்டர்ஸா இருக்கட்டும், நிறைய செல்வங்கள் வைத்திருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, டர்காய்ஸ் ரகசியமா யூஸ் பண்ணுவாங்க. அது இந்த கன்னி ராசிக்கு இந்த டைமிங்ல யூஸ் பண்ணும்போது சத்ருவை வென்று உங்களோட காரியங்கள் சாதிச்சு முடிச்சுக்கலாம். சோ உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா முதல் விஷயமா ராசிநாதனோட எண் 5ஆம் எண் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா வந்து சப்போர்ட்டிங்கா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குருவோட எண் 5ஆம் எண் சிறப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வருடம் உங்களுக்கான வெற்றி, சனி பயிற்சியில இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றீங்கன்னா எந்த வண்ணம் உங்க உடம்போடையோ கையோடையோ ஒட்டி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா சாம்பல் நிற வண்ணங்கள் வெற்றியை ஏற்படுத்தி தரும். அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா அடர்ந்த பச்சை, green colours, dark green colours, கிரீன்ல எந்த கலர்ஸ் வேணா எடுத்துக்கோங்க, சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2025 சனி பயிற்சி வளத்தையும் வெற்றியையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.